இதுக்கு முன்னாடி நீங்க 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 என்ன என்ன வேலை வேலை செஞ்சீங்க எப்படி எப்படி இருந்தீங்கன்னு சொன்னீங்க இனிமே செய்யணும் இருக்கணும்னு நான் சொல்றேன் இந்த கம்பெனில சீஃப் மெக்கானிக் உங்க சம்பளம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாங்க கார் எல்லாம் கொடுக்க மாட்டோம் முடிஞ்சா சைக்கிள் வாங்க எல்லாம் நடந்து போங்க மத்தியான சாப்பாட்டுக்கு கேண்டீன்ல டோக்கன் தருவாங்க நீங்க கியூல நின்னு சாப்பிட்டுக்கணும் உங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்க சேலரி பி எஃப் டிஏ அலவன்ஸ் எல்லா டீடைல்ஸும் இதுல இருக்கு என்னங்க ஒன் மினிட் மேனேஜர் கமன் பிளேஸ் Ah என் மனசு என்ன பண்றதோ சொல்லிடுறேன் அதே மனசுல பண்றது சொல்லாம சொல்லுங்க வெரி ஸ்வீட்

ஒண்ணு ஆர்டர் <Māraising> <bage> <back>

போய் இருக்கிற இந்த நேரத்துல வந்து வம்பு பண்ற உழைச்சு சாப்பிடணும்